ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த லெந்து காலங்களிலே ஒவ்வொரு நாள் காலையிலும் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கிறோம். அப்படி இன்று நம்முடைய தியானத்திற்கு ஆண்டவர் என்னுடைய உள்ளத்திலே கொடுத்த ஒரு வார்த்தை ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம். ரோமர் எட்டு ஆறை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமா. ஆண்டவருக்குள்ளாக ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் வந்த பிறகும் இந்த சிந்தனை மண்டலம் என்பது அது மாறாமல் குணப்படாமல் தான் இருக்கிறது. கிறிஸ்தவ வாழ்க்கையில் தான் நம்முடைய சிந்தனைகள் கொஞ்சம் கொஞ்சமாய் மாற வேண்டியிருக்கிறது. நம்முடைய சிந்தனைகளிலே ஒரு பெரிய மாற்றம். இதை குறித்து நிறைய பரிசுத்தவான்கள், ஊழியக்காரர்கள் புத்தகம் எழுதியிருக்கார். சிந்தனை ஒரு போர்க்களம், சிந்தனையிலிருந்து பரிசுத்தமாவது எப்படி, சிந்தையில் பரிசுத்தம், இப்படி நிறைய தேவ மனிதர்கள் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார்கள். நிறைய வாலிபர்களுடைய பிரச்சனையும் அதுதான். வாலிப வயதிலே தங்களுடைய எண்ணங்களை, தங்களுடைய சிந்தனைகளை அடக்க முடியாமல் இச்சையிலும் அசுத்தமான காரியங்களை தியானிப்பதிலும் அதையே சிந்திக்கிறதிலும், ஜெபம் பண்ணும்போது கூட எங்களால் ஒரு மனமாக ஜெபம் பண்ண முடியல பிரதர், நாங்கள் ஜெபிக்கும் பொழுதே தவறான சிந்தனைகளும் உள்ளே எங்களுக்குள்ளே வருகிறது, எங்களுடைய பிரேயரை அது கெடுக்கிறது, சோர்ந்து போகிறோம் என்றெல்லாம் வேதனைப்படுகிற பல்லாயிரக்கணக்கான வாலிபர்களை நம்ம பார்க்கிறோம். இந்த லெந்து காலத்திலே நம்முடைய சிந்தனை மண்டலத்திலே ஒரு பாதுகாப்பு தேவைப்படுகிறது. அதிலும் அந்த சிந்தனை மண்டலத்திற்கு ஆண்டவர் வைத்திருக்கிற பாதுகாப்பும் உடைந்து தான் கிடக்கிறது. இந்த சிந்தனை மண்டலத்திற்கான பாதுகாப்பு, நிறைய பாதுகாப்புகள் இருக்கிறது. அதை நம்ம தியானிக்க போகிறோம். இன்று மிக முக்கியமான ஆண்டவர் தருகிற ஒரு பாதுகாப்பை குறித்து ஒன்று பேதுருவின் புஸ்தகத்திலே ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஒன்று பேதுருவின் புத்தகம் நான்காம் அதிகாரம், அதில் ஒன்று இரண்டு ஆகிய வசனங்களை நான் வாசிக்கிறேன். இப்படி இருக்க, கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தனையை ஆயுதமாய் தரித்து கொள்ளுங்கள். ஏனென்றால் மாம்சத்தில் பாடுபடுகிறவன் இனி மாம்சத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் மனுஷருடைய இச்சைகளின்படியே பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படியே பிழைக்கத்தக்கதாய் பாவங்களை விட்டு ஓய்ந்திருப்பான்.
பாவங்களிலிருந்து ஒரு பெரிய ஓய்வு, ரிட்டையர்மெண்ட் இந்த உலகத்தில் வாழும் பொழுதே கடவுள் நமக்கு வைத்திருக்கிறார். வாலிபர்கள் என்றில்லை, எந்த வயதினராக இருந்தாலும் இந்த சிந்தனையிலே பாவம் வருவது எல்லா வயசுக்காரங்களுக்கும் உண்டு அந்த போராட்டம். என்ன வாலிபர்கள் உடனடியாக வெளியே சொல்லி விடுகிறார்கள், எங்களை போன்ற வயதானவர்கள் வெளியே சொல்லுவதில்லை, அவ்வளவுதான். அப்போ இந்த இடத்துல பேதுரு மிக அழகாய் சொல்லுகிறார், சிந்தனையிலே பரிசுத்தம், உங்களுடைய சிந்தனையிலே பாதுகாப்பு உண்டாக வேண்டுமானால் ஒரே ஒரு வழி சொல்கிறாரு. கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்ட அந்த காரியங்களை நீங்கள் அதிகமாய் தியானிக்க வேண்டும். அதுக்கு தானே லெந்து காலம். இந்த குறிப்பு காலத்தை ஏன் குறிப்பிட்டு இருக்குது, bible இல் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் ஏன் நம்ம திருச்சபையில் வச்சுருக்கிறோம் அப்படின்னா, இந்த காலங்களிலாவது நம்ம ஆண்டவருடைய பாடு மரணங்களை அதிகமாய் தியானிக்கும் பொழுது நமக்குள் இருக்கிற அருவருப்பான எண்ணங்களிலிருந்து, சிந்தனை கெட்ட சிந்தனைகளிலிருந்து, நம்மோடு போராடுகிற இச்சையான நினைவுகளிலிருந்து நம்ம விடுதலை அடைகிறோம், விடுதலை அடைகிறோம். நிறைய வாலிப தம்பிமார் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு இந்த பரிசுத்த வாழ்க்கைக்கு வந்த பிறகும் பழைய இச்சையான பாவங்களை விட முடியாமல் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு போராட்டம் இருக்கிறது. இந்த போராட்டத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டுமானால் ஆண்டவருடைய சிலுவை பாடுகளை நம்ம தியானிக்க வேண்டும். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய பாடு மரணங்களை இந்த நாட்களில் அதிகமாய் தியானித்து அதன் மூலமாய் சிந்தனை மண்டலத்திற்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி தர உதவி செய்தருளும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.